அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய இயற்கை செய்தியில் காட்டுப்பன்றியை பற்றி பார்ப்போம். இதற்கு ஆங்கிலத்தில் wild pig or wild boar என்று பெயர். இவைகளிடம் கவர்ச்சிகரமான நடத்தைகள் உண்டு. இவைகள் மிகவும் பலசாலிகள், புத்திசாலிகள், சிறந்த நினைவாற்றல் உள்ளவைகள். கற்றறிந்த காரியங்கள் மற்றும் குறிப்பிட்ட நினைவுகளை நினைவுபடுத்தக்கூடியது. இவைகள் மிகவும் சமூக விலங்குகள். இவைகள் குழுக்களை அமைத்து அதில் பெண் காட்டு பன்றிகளும் அதன் குட்டிகளும் சேர்ந்து வாழும். அதற்கு பெயர் சவுண்டர்ஸ். இவைகள் மிகவும் சத்தம் செய்யும் விலங்குகள். ஒரு காட்டு பன்றி குழுவானது சேர்ந்து இருக்கும் போது மிகவும் சத்தம் செய்யும். ஆதலால் அந்த குழுவுக்கு சவுண்டர், அதாவது சத்தம் செய்யும் கூட்டம் என்று பெயர். ஆண் காட்டுப்பன்றி தனியாக வாழும். இனம் பெருக்கும் காலத்தில் மட்டுமே சவுண்டர்ஸ் கூட தொடர்பு கொள்கிறது. இது விடியற்காலை மற்றும் அந்தி சாயும் சமயத்தில் உணவு தேடும். இரவு நேரத்தில் பயணம் செய்யும். 30 மைல் வேகத்தில் செல்லக்கூடியது. இவைகள் இலைகள், புல், வைக்கோல், கிளைகள் மற்றும் மென்மையான மண் போன்ற பொருட்களை சேகரித்து கூடு கட்டும். இவை இதன் குட்டிகளை பாதுகாப்பாகவும் சூடாகவும் வைக்க உதவுகின்றது. 3 மாதம் முதல் 4 மாதங்கள் வரை தாய் தன் குட்டிகளுக்கு அநேக காரியங்களை கற்றுத்தருகிறது. இவைகள் சர்வ உண்ணிகள். தாவரங்கள், பழங்கள், பயிர்கள், வேர்கள், கொட்டைகள், பூச்சிகளை உட்கொள்ளும். இதன் மூக்குகள் வலுவானவைகள். மண்ணிலும் தாவரங்களிலும் வேரூன்றி உணவை கண்டுபிடிக்க உதவுகின்றது. இவைகள் கூர்மையான வாசனை உணர்வை கொண்டுள்ளது. தூரத்திலிருந்து வாசனை மூலம் நிலத்தடியில் புதைக்கப்பட்ட உணவை கண்டுபிடித்து விடும். பிரபலமான நம்பிக்கைக்கு மாறாக உண்மையில் இது சுத்தமான விலங்கு. அவைகள் உணவளிக்கும் பகுதிகளையும் அவற்றின் கழிப்பறைகளையும் தனித்தனியாக வைத்திருக்கிறது. வியர்வை சுரப்பிகள் இல்லாததால் குளிர்விக்க சேற்றில் புரள்கிறது. அந்த சேற்றை மரங்களில் உராசி தன்னை சுத்தம் செய்து கொள்கிறது. இது கனமான மிருகமாக இருந்தாலும் ஆற்றில் ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு நீந்தி செல்லக்கூடியது. எல்லா இடத்திலும் இசைவாய் வாழக்கூடியது. நாம் இவைகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய பாடங்கள். அவைகள் உறுதியும் வலிமையாக இருப்பது போல உபாகமம் 31:6 கூறியது போல நாமும் பலம் கொண்டு திடமனதாய் இருப்போம். பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். நம் தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மோடு கூட வருகிறார். இந்த சத்தியம் நம்மை உறுதி உள்ளவர்களாக மாற்றுவதாக.
அம்மா காட்டுப்பன்றிகள் தங்கள் குட்டிகளை மிகவும் அன்போடு பாதுகாப்பது போல ஏசாயா 66:13 தேவன் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறுகிறார். நாமும் அதே போல் மற்றவர்களை நேசிக்க வேண்டும். காட்டு பன்றிகள் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கிறது. அவை மிகவும் கூர்மையான நாசி, வாசனை மற்றும் செவியில் கேட்கும் சத்தம் மூலம் ஆபத்தை உணர்கிறது. 1 பேதுரு 5:8 வசனம் இவ்வாறாக கூறியிருக்கிறது. தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல
சிஸ்டர், நீங்க பேசுறது கேட்கல.
இணைந்து வாழ்வதையும் காட்டுகிறது. சங்கீதம் 131:1 இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது என்று கூறுகிறது. நாமும் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் தத்துவத்தோடும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். இது அதிகாலையில் உணவு தேடும். நாமும் நம் ஆவிக்குரிய உணவை விடியற்காலத்தில் தேவனிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 8:17 என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். மேற்சொன்ன காரியங்களில் வசனங்கள் நம்மை உறுதியாக வாழவும், பிறரை நேசிக்கவும், விழிப்புடனும் எச்சரிக்கையுடன் இருக்கவும், எல்லா சூழ்நிலையிலும் திருப்தியாக வாழவும், அதிகாலையில் தேவனை தேடவும் கற்றுத்தருகிறது. நம் வேதாகமத்தில் பன்றி என்றவுடன் நமக்கு தெரிவது அசுத்த மிருகம், பாளையத்தை சுத்தம் பண்ண படைக்கப்பட்ட மிருகம், தொட்டால் தீற்று, பரிசுத்தமானதை ஒன்றையும் அதன் முன் போடக்கூடாது. இப்படியாக வீட்டு பன்றியை அறிந்துள்ளோம். ஆனால் தேவன் இந்த காட்டு பன்றியிடம் இப்படிப்பட்ட